Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2012ஆம் ஆண்டு டெல்லியில் நிர்பயா என்ற ஒரு மருத்துவ பெண் மிக மோசமான முறையில் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கியது. ஆனால் அதை விட ஒரு மோசமான சம்பவம் கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு நடந்துள்ளது. அந்த செய்தி தொகுப்பை தான் இப்போது நாம் இந்த காணொலி வாயிலாக நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். 2012ஆம் ஆண்டு நிர்பயா என்ற மருத்துவம் படித்த ஒரு மாணவி ஓடும் பேருந்தில் 4 கயவர்களால் மிக மோசமான முறையில் கற்பழிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே அன்றைய தினம் உலுக்கியது. கிட்டத்தட்ட இந்தியாவிலே நடந்த மிகப்பெரிய ஒரு கற்பழிப்பு கொலை என்றால் அது மட்டும்தான். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இது போன்ற குற்றச்சம்பவங்கள் இனிமேல் நிகழக்கூடாது என்பதற்காக நீதிபதிகள் தலைமையில் இந்த ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டு அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இது ஒட்டுமொத்த இந்தியாவும் அறிந்த ஒரு செய்தி. ஆனால் இந்த கொலையை விட மிக மோசமான முறையில் மீண்டும் அதே போல் ஒரு மருத்துவம் படித்த ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொல்கத்தாவை சார்ந்த ஒரு பெண் தான் இப்படி மோசமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். 10 நபர்களால் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் என்று அவருடைய உடற்கூறு ஆய்வில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த உடற்கூறு ஆய்வில் இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் பல வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், அவருடைய இந்த கால் எலும்பு இருக்குல்ல, அந்த கால் எலும்புகள் வந்து 90 டிகிரி, அதாவது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா ஒரு எல் டைப்ல அவருடைய கால் எலும்புகள் மிக மோசமான முறையில் உடைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் உடம்பில் பல்வேறு இடங்களில் மனித பற்களால் கடித்து உள்ளனர். மிக மிக கொடூரமான முறையில் கடித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய கண் மற்றும் வயிற்று பகுதியில் மிக அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மிக மோசமான முறையில் அவர் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய பிறப்புறுப்பில் சுமார் 150 மில்லி மனித விந்து இருந்துள்ளது. ஒரு மனிதன் உடலுறவில் ஈடுபடும் போது அதிகபட்சமாக 10 மில்லி விந்து தான் வெளியேறும். ஆனால் இந்த பெண்ணின், இந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த இந்த பெண்ணின் உடலில் சுமார் 150 மில்லி விந்தணுக்கள் இருந்துள்ளதாக உடற்கூறாய்வில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் மிக மிக மோசமான ஒரு செயல் நடந்துள்ளது என்றால், அந்த பெண் இறந்த பிறகும் அவருடைய சடலத்தோடு சிலர் பாலியல் வல்லுறவு மேற்கொண்டதாக அவர் உடற்கூறு ஆய்வில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த குற்றத்தை செய்தவர்களை கொல்கத்தா போலீசானது கைது செய்துள்ளது. அவருடைய பின்னணி பற்றி நாம் முழுமையாக தற்போது காண்போம். இந்த கைது செய்யப்பட்ட அந்த நபர் பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற குற்றங்களை செய்பவன் நிச்சயமாக ஒரு மனித பிறவியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. மனித மிருகமாகத்தான் இது போன்ற நபர்கள் இருப்பார்கள். அதே போல்தான் இந்த நபரும் ஒரு மனித மிருகமாகத்தான் கண்டிப்பாக இருந்திருப்பார். இந்த கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் சஞ்சய் ராய். இவருடைய வயது 33. இவர் தன்னார்வலராக காவல்துறையில் பணியாற்றி வந்த ஒரு நபர். இதன் மூலியமாக மூத்த காவல் அதிகாரிகளோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக தெரிய வருகிறது. இவர் ஒரு குத்துச்சண்டை வீரராகவும் இருந்துள்ளார். இந்த நபரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இவர் அடிப்படையில் ஒரு ஆபாச படத்திற்கு அடிமையான ஒரு நபராக அவர் இருந்துள்ளார். ஏனென்றால் அவருடைய அந்த கைபேசியினை போலீசானது எடுத்து பார்க்கையில் மிக மிக மோசமான ஆபாச படங்கள் அவருடைய கைபேசியில் இருந்துள்ளது. அதுவும் இயற்கைக்கு எதிராக பல ஆபாச முறைகள் இருக்கக்கூடிய ஒரு படங்கள் அவருடைய கைபேசியில் இருப்பதை பார்த்து காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். மேலும் இவரை பற்றி விசாரிக்கும் பொழுது இவர் 4 முறை திருமணம் செய்த நபர். அந்த 4 மனைவிகளையும் மிக மோசமான முறையில் சித்திரவதை செய்வார், தினம் தினம் அடித்து துன்புறுத்துவார், மிக கொடூரமான முறையில் அவர்களையும் நடத்துவார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட அவர் ஒரு சைக்கோ போன்ற ஒரு நபர் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த பிரேத பரிசோதனை ஆய்வில் இவர் ஒருவர் மட்டும் இந்த குற்றத்தை செய்திருக்க மாட்டார் என்று மருத்துவத்துறையில் தகவல்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே இவரை தீவிரமாக விசாரித்தால் மட்டுமே இவருக்கு பின்னால் யார் யார் இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்று ஒரு உண்மை வெளிவரும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். மருத்துவத்துறையை சார்ந்த பலரும் கண்டனங்களை எழுப்பி வருகிறார்கள். எனவே இந்த வழக்கை கொல்கத்தா நீதிமன்றமானது சிபிஐ வழக்காக மாற்றியுள்ளது. சிபிஐ இந்த வழக்கை சரியாக விசாரித்தால் மட்டுமே இந்த குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரை பற்றியும் தெரிய வரும். எனவே இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் இருக்க இவருக்கு அதிகபட்சமாக சாகும் வரை சிறை அல்லது தூக்கிலிட வேண்டும் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். நாமும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இது போன்ற மனித மிருகங்களை உடனடியாக ஒரு பொது இடத்தில் வைத்து தூக்கிலிட வேண்டும். ஏனென்றால் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு இவர்கள் காயப்படுத்தி அவரை வன்முறைக்கு உள்ளாக்கி அவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள இந்த நபருக்கு சாதாரணமாக தண்டனையெல்லாம் வழங்கினால் இது போன்ற தவறுகள் குறைய வாய்ப்பே இல்லை. இவர் மிக மோசமான முறையில் தண்டனை வழங்கினால் மட்டுமே இது போன்ற குற்றங்கள் குறையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.